கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், தங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்தனர். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளிலிருந்து ஆண்டுக்கு ஒரு முறை உயர்த்தி வரும் மின் கட்டணம் மற்றும் இதர துணை கட்டணங்களை ரத்து செய்ய வலியுறுத்தியும் அது ரத்து செய்யப்படவில்லை என்றனர். மேலும் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டான இந்த வருடமும் மின் கட்டணத்தை உயர்த்திவிடக்கூடாது என தெரிவித்தனர். பன்னிரண்டு கிலோவாட்ஸ் மின் நுகர்வோர்களுக்கு மூன்று பியில் இருந்து மூன்று ஏ மாற்ற சட்டசபையில் அறிவித்தும் அரசாணை வெளியிட்டும் அதனை நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதாக தெரிவித்த அவர்கள், அரசு உடனடியாக அதனை நடவடிக்கையில் எடுத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். நிலை கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். தொழிற்சாலை கூரையின் மீது அமைக்கப்பட்ட சூரிய ஒளி மின் தகடுகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்திற்கு நெட்வொர்க் கட்டணத்தை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் வெல்டிங் தொழிலுக்கு விதிக்கப்படும் பதினைந்து சதவீதம் கூடுதல் கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என கூறினர். மேலும் தொழிலாளர்களின் உடல் நலன் மற்றும் தொழில்துறை நலன் கருதி மதுக்கடைகளை பகல் நேரத்தில் திறப்பதை தவிர்த்து மாலை நேரங்களில் கடைகளை திறக்க அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும் எனவும் அதன் மூலம் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை நேரடியாக சந்தைப்படுத்த அனைத்து மாவட்டங்களிலும் வணிக வளாகம் அமைத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். ஏற்றுமதி இறக்குமதி கொள்கைகளை எம் எஸ் எம் இ தொழில்துறையினர் பாதிக்காத வண்ணம் அமைத்திட வேண்டும் எனவும் கியூஓசி பிஐஎஸ் சட்டங்களை ரத்து செய்திட மத்திய அரசிடம் சிறப்பு கவன தீர்மானம் இயற்றி வலியுறுத்த வேண்டும் என கூறினர். மேலும் தங்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் சார்பில் நவம்பர் ஒன்பதாம் தேதி கோவையில் மாநில மாநாடு நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் இதில் தொழில்துறை மட்டுமல்லாமல் அனைத்து சங்கங்கள் கலந்து கொள்வதற்கு அழைப்பு விடுக்க இருப்பதாக தெரிவித்தனர்.